நான் மாமே எப்படி இருக்கிற?
என்னடா முதல் மலை இவ்வளோ டேப்பராக இருக்கு. டார்ச் லைட்டை வந்து லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் அடிக்கக்கூடாது. காட்டு யானையை கூப்பிட்ற மாதிரி ஆகிடும், ரொம்ப சிக்கமாகிடும். இந்த இன்ஸ்டாகிராமு இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு
பார்த்து விளையாட்டுத்தனமா நினைச்சிட்டு வந்து ஏறிடாதீங்க.
பயங்கரமாக வழுக்குது, முடியல எம்பெருமானே. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் ஈஷாவில் லேண்ட் ஆகிடுவோம். இங்கே பாருங்க, ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு, பல்லுலாம் டைப் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. Velliangiri பயணம் தொடங்கியது.
எப்படி இருக்கீங்க?
இவர் தான் சொம்புனக்கி.
நல்லா இருக்கீங்களா?
மருதமலை வந்துட்டோம். மருதமலையில் பொறுத்தவரையும் என்னென்னா, நாங்கள் நடந்து போக போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பஸ்லேயும் வராங்க. ரொம்ப அதிகமாகலாம் செலவாகுது. உங்களால் முடியலன்னா நீங்கள் பஸ்ஸில் வந்துடலாம். போடலாமா?
உங்க கையில இருந்து குர்றா குழந்தைக்கு.
ஒரு வழியா மலை ஏறி முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு. முதல் பாதி மலை வந்து ஏறும் போது பயங்கரமாக கால் வலிச்சுது. ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு மலை ஏறி. உங்களால் ஒரு வேளை மலை ஏற முடியலன்னா பத்து ரூபா கொடுத்தா பஸ்ஸில் ஏற்றிட்டு வந்து விட்ருவாங்க. மலை ஏறியாச்சு, சாமியை பார்த்தாச்சு, பாம்பாட்டி சித்தர் கோயிலையும் பார்த்தாச்சு பார்த்தாச்சு மலைமுக விநாயகரையும் பார்த்தாச்சு, சப்த கன்னிகை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இங்கேருந்து சாப்பிட்டு Velliangiri மலையே ஏற வேண்டியதான். அப்படியே மருதமலையிலேருந்து கீழே வந்துட்டுருக்கோம். இங்கேருந்து Velliangiri மலைக்கு பஸ்ஸில் போக போகிறோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது, பார்ப்போம். மருதமலையிலேருந்து நாங்கள் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். ஸோ அங்கே வரும்போது பூண்டி பஸ்ஸை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் சீக்கிரமாக மூணு மணிக்கெலாம் மலை ஏறணும்னு பார்க்குறோம். அதனால் வந்து நாங்கள் ஈஷாவுக்கு போயிட்டு ஈஷாவில் இருந்து நாங்கள் ஆட்டோவில் போகிறோம். ஈஷாவுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆதியோகி தரிசனம் வந்து நாங்கள் பார்த்தோம். அங்கே பேக் சைடில் வந்து அப்படியே அழகாக அந்த Velliangiri மலை வந்து சூப்பராக வந்து தெரிஞ்சிருந்தது. நாங்கள் இப்போது ஈஷாவுக்கு போயிட்டோம்னா ஈஷாலேருந்து ஆட்டோ வந்து ஏற போகிறோம். ஷேர் ஆட்டோ தான் அது. ஒரு ஒரு ஆளுக்கு வந்து வெறும் முப்பது ரூபா தான். நம்ம எந்த பூண்டி பஸ்ஸில் ஏறி கடைசியாக அந்த மலையோட அடி அடிவாரத்துக்கு இறங்குவோம், அதே இடத்துல எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க. இதுதான் அந்த மலையோட அடிவாரம். Velliangiri ஆண்டவர் கோவில் வந்து இங்கே தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த Velliangiri ஆண்டவரோட கோவில். நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிடலாம். மெயின் பிக்சர் இனிமேல் தான் இருக்குது. எனக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம். இதான் மலையோட அடிவாரம். இங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிறைய லோக்கல் கைங்களாம் இருக்காங்க.
நான் மாமே எப்படி இருக்கிற?
வனத்துறை அதிகாரிகள் வந்து நம்ம பேக்கெல்லாம் வந்து செக் பண்ணாங்க. பிளாஸ்டிக் எதனா இருந்தால் எடுத்து போட்டுட்டு பேப்பரில் மடித்து கொடுத்தாங்க. வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி கொடுத்துட்டாங்க. மலையோட படிக்கட்டு கீழே நிறைய கொம்பு இருந்தது. நீங்கள் மலையேற்றம் துவங்கி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழித்து வந்தீங்கன்னா ஏற்கனவே மலை ஏறினவங்க வந்து அங்கே கொம்பை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. என்னடா முதல் மலை இவ்வளோ டேப்பராக இருக்கு. முதல் மலையை முடிச்சிட்டோம். இதுதான் வெள்ளை விநாயகர் கோவில். நம்ம இந்த வழியாக தான் வந்தோம். எப்பவுமே ஆரம்பம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கரெக்டாக ஒரு நாற்பது நிமிஷம் ஆச்சு இந்த முதல் மலையை முடிக்கிறதுக்கு. அடுத்த மலைக்கு போவோம். ரெண்டாவது மலையை ஏறிட்டுருக்கோம். நம்ம இந்த ஒரு மலை ஏறுறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோமே. நம்மளுக்கு முன்னாடி இந்த தமிழ் பூமியில் பிறந்தவங்க எந்த மிஷினும் இல்லாமல் பெரிய பெரிய கோயிலை கட்டினாங்க.
அணையை கட்டினாங்க, ஏரியை வெட்டினாங்க. ரொம்ப போர் அடிச்சதுன்னா வாழை எடுத்துக்கின்னு போருக்கு போனாங்க. நம்ம இந்த ஒரு மலை ஏறுறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வீக் ஆகிடுச்சு. ரெண்டாவது மலையோட முடிவுக்கு வந்துட்டோம். இதுதான் வழுக்குப்பாறை. இதுக்கப்புறமா தான் மூணாவது மலை ஸ்டார்டிங். அப்படியே போவோம். குடிங்க குடிங்க. இப்போ சரியா ரெண்டாவது மலையில் இருக்க பாம்பாட்டி சித்தர் குகையில் இருக்கும். மழை வந்து பயங்கரமாக பெய்யுது. கொஞ்சம் மழை விட்டால் கூட நம்ம அப்படியே பொறுமையாக அடுத்த மலைக்கு ஏறலாம். கரெக்டாக ரெண்டாவது மலை தாண்டி மூணாவது மலை ஏறிட்டுருக்கோம். மழை பெய்யுது. நான் நினச்சதோட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூச்செல்லாம் பயங்கரமாக வாங்குது. இன்னும் எப்படி இந்த ஏழாவது மலைக்கு போக போகிறோம் தெரியல. இவ்வளோ நம்பி போவோம். மூணாவது மலையோட முடிவில் இருக்கோம். பனி மலை எல்லாம் கலந்து அடிக்குது. ஏதோ ஒரு கடை டென்ட்டு பக்கத்தில் நின்றுட்டுருக்கோம். இதுக்கப்புறமா எப்படி மூவ் பண்ண போகிறோன்னு தெரில. மழை கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சுன்னா பயங்கரமாக வழுக்குது. காலு செப்பல் போட்டு வந்தோன்னா இன்னும் சுத்தமாக இருக்கும். இது சரியாக நாலாவது அஞ்சாவது மலையை நோக்கி போயிட்டுருக்கோம். முடியல எம்பெருமானே. கரெக்டாக அஞ்சாவது மலை கிட்ட வந்துட்டோம். பயங்கரமாக மூச்சு வாங்குது. வாயில் பார்த்தீங்கன்னா புகை வருது. சரியான குளிர். நடந்துக்கிட்டே இருக்கனால குளிர் சுத்தமாக தெரில. நான் டிஷர்ட் கூட போடல, அந்த அளவுக்கு குளிர் அடிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா இடமும் பனி மூட்டமாக இருக்குது. இன்னும் வந்து ரெண்டு மலை இருக்குது. ரெண்டு மலையை வந்து ஏறிட வேண்டியதான். போலாமா?
முடக்கத்தான் கீரை சூப்பு, மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு.
வாயில பாருங்க, புகை புகை தள்ளுது. நடக்கிறத நடக்கிறத கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு திருப்பி நடக்க ஆரம்பிச்சாதான் குளிர் தெரியுது. நடந்துக்கிட்டே இருந்தோம்னா சுத்தமாக குளிர் தெரியல, வேர்வை தான் வருது. எப்படி பாருங்க, அம்மா அப்பா
இந்தா.
ஆனா அம்மா ஃபர்ஸ்ட் டைம் தான் வராங்க எங்க கூட, எங்களுக்கு ஈக்குவலா நடக்கிறாங்க அம்மா. உண்மையிலே அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐயனோட அருள் தான் முக்கிய காரணம். அவர் இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை, நிஜமாவே சொல்றேன் நானு. அவர் தான் நம்மளை கூட்டிட்டு போறாரு.
எப்பவுமே சரி, இதுக்கு முன்னாடி மலை ஏறினவங்க கூட ஏறுங்க. இந்த இன்ஸ்டாகிராமு இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு
பார்த்துட்டு யாரும் விளையாட்டுத்தனமா நினைச்சிட்டு வந்து ஏறிடாதீங்க, தயவு செஞ்சு உங்ககிட்ட சொல்றோம் அதை.
விளையாட்டு வினையாயிடும். ஆமாம், விளையாட்டு வினையாயிடும். ஆறாவது மலை கிட்ட வந்துட்டோம். பனி அப்படியே ட்ராவல் ஆகுது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக பனி. பக்கத்தில் இருக்கிறவங்க என் கேமராமேனு கேமரா பிடிச்சின்னு இருக்கவனே பாதி தான் தெரியுதான், அந்த அளவுக்கு பனி இருக்கு, புரியல. ஆனால் முடிச்சிட்டாச்சு. இன்னும் ஒரே ஒரு மலை தான். அந்த மலை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றாங்க. சரி, போய் கிட்ட போய் தான் பார்ப்போம். இதான் ஒட்டன் சித்தர் அவரோட ஜீவ சமாதி. இவர் தான் இந்த மலைக்கு பாதை அமைச்சு கொடுத்தாரு. ஓகே, ஆறாவது மலை. லைட்டிங் கம்மியாயிடுச்சு, கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் லைட்டாக ஈஷாவில் லேண்ட் ஆகிடுவோம். இங்கே பாருங்கள், மழை பெஞ்சதுனால பயங்கரமாக கால் வழுக்குது. லாஸ்ட்டு மலை கிட்ட வந்துட்டோம். அதாவது ஏழாவது மலை ஏற போகிறோம். இதுதான் பீமன் கழிவுருண்டை. மழை பெய்யுதா, அதனால் அங்கே மேலே ஏற முடியல. செப்பல் போடாதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுவும் இந்த கொம்பு இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ கொம்பு இல்லாமல் யாரும் ஏறவே கூடாது. ஃபுல்லாக இருட்டுடுச்சு. இப்போ கரெக்டாக ஆறாவது மலையில் போயிட்டுருக்கோம். இருக்கிறதுலே கொஞ்சம் ஆறாவது மலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சமதளமாக இருக்குது. இங்கே டார்ச் லைட்டை வந்து லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் அடிக்கக்கூடாது. வெறும் பாதையில் மட்டும் கீழே மட்டும் அடிச்சுட்டு போகணும். பக்கத்தில் எங்கேயாச்சும் அடித்தா இந்த காட்டு யானையை கூப்பிட்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் அவங்களையும் கூட்டின்னு போகிற மாதிரி இருக்கும், ரொம்ப சிக்கமாகிடும். அதனால் கீழேயே லைட்டை கீழேயே வந்து அடிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ஆறாவது மலையோட முடிவில் இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வழுக்குது. எனக்கு முன்னாடி இறங்குனவங்களாம் ஸ்கேட்டிங்லேயே தான் இறங்குனாங்க. அந்தளவுக்கு பக்கத்தில் இருக்க புல்லில் மட்டும் காலை வச்சுட்டு அங்கேயும் வந்து சரியாக க்ரிப்பு கிடைக்க மாட்டுது. எந்த அளவுக்கு பொறுமையாக இறங்க முடியுமோ அந்த அளவுக்கு இறங்குறோம். இந்த இடம் வந்து மழை பெஞ்சனால ஃபுல்லாக சகதியாகிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பிள்ளை பிள்ளை இல்லை பிள்ளை.
பார்த்து போங்க.
ஆறாவது மலையில் இருக்கிற சுனையில் இருக்கும். பயங்கர கோல்டாக இருந்துச்சு தண்ணி. ஏதோ ஒரு வழியாக குடிச்சாச்சு. ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. பல்லுலாம் டைப் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்தது ஏழாவது மலைக்கு போகிறோம். டைம் ஆல்ரெடி இப்போது எட்டாகுது, மணி எட்டாகுது. மேலே போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகும். பார்க்கலாம். இதான் கடைசி மலை, லாஸ்ட் மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். சுத்தமாக இருட்டுடுச்சு. மணி ஒம்பது கிட்ட ஆகுது. இந்த மலை ஏறி முடிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் உடனே கிளம்பிட வேண்டியதான். ரொம்ப டேப்பராக இருக்குது இந்த மலை. லாஸ்ட்டு மலை போயிடலாம். ஃபைனலி நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு நாங்கள் வந்த பாதை இதுதான், இப்படி தான் வந்தோம். டைம் வந்து ஒம்பது ஒம்போதே கால் ஆகுது. இப்படி தான் வந்தோம். சுத்தமாக எதுவுமே தெரில, பனி மூட்டமாக இருக்குது. உள்ளே போய் சாமியை பார்ப்போம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்புறம் மேலே ஒரு விநாயகர் சந்நிதி இருக்கு, காட்டுறேன்.
ஏய் நான் என்னடா தூங்குறேன்? அதே
அப்பனே விநாயகா.
அங்க போனா தெரியாது, மூஞ்சி பெட்டரா ஆகுது, பாதி தான் தெரியுது.
போயிட்டு நம்ம வெள்ளியங்கிரி மலைவாசனை போய் பார்க்க போகிறோம். அப்பா
ஆதியே அந்தம் நடுவாகி அல்லானே இயற்கென்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
வர்றது கொஞ்சம் எப்படி வாங்க, வந்தீங்கன்னா யாரும் போக முடியாது சாமி பார்த்துட்டு.
இதோ வரேன் ஜெகனே.
சாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். மேலே கொஞ்ச நேரம் கூட இருக்க முடில, அந்தளவுக்கு குளிர் வந்து ரொம்ப இருக்குது. க கையெல்லாம் வந்து விரைச்சி போகிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே பொறுமையாக வந்து கீழே இறங்குவோம். மேலே ஏறுறத விட கீழே இறங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம நினச்சா போக முடியாது, எம்பெருமானோட அனுமதி இருந்தால் தான் வர முடியும் அப்படின்னு சொல்கிற இந்த தென்கைலாய பயணம் வந்து உடல் வலிமையையும் மன வலிமையையும் ஒரு பரிசோதிக்கிற ஒரு இடமா இருந்தது. இந்த பயணத்தை என்னோடய வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். கண்டிப்பாக அடுத்த வருஷமும் இந்த தென்கைலாயத்துக்கு நான் வருவேன்.